Oru Thuli Aanmeega அன்பர்களுக்கு நமஸ்காரம். இன்று இந்த காணொளியில் நாம் காண இருப்பது 10 தலைமுறையினர் செய்த பாவங்களை நாம் தீர்க்க வழிவகை செய்யும் பாசாங்குச ஏகாதசி விரத மகிமை. நமது முன்னோர்கள் 10 தலைமுறையினர் செய்த பாவங்களை நாம் தீர்க்க வழிவகை செய்யும் பாசாங்குச ஏகாதசி விரத மகிமை. வாருங்கள், brahmavaivarthapuranam த்தில் இருந்து பாசாங்குச ஏகாதசி விரத மகிமையினை அறிவோம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து ஒரு துளி ஆன்மீக அனுபவம் பெற்றிடுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. ஒருமுறை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் மகாராஜா யுதிஷ்டருக்கும் இடையில் நடைபெறும் சம்பாஷணையில் யுதிஷ்டர் அஸ்வினி மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன மற்றும் அதன் மகிமை என்ன என்று விளக்கமாக கூறும்படி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் வேண்டுகின்றார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் இங்கே நமது ஒரு துளி ஆன்மீகம் குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூறுகையில், யுதிஷ்டிரா, இந்த ஏகாதசியானது பாசாங்குச ஏகாதசி என்றும் அல்லது பாபாங்குச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகின்றது. இது 10 தலைமுறையினர் செய்த பாவங்களை போக்கவல்ல மகிமையை கொண்டது என்று கூறி தொடங்குகின்றார். இந்த பூலோக வாழ்வில் ஒருவர் அடைய நினைக்கும் அனைத்து செல்வ வளங்களையும் அவர்களுக்கு அளித்து மரணத்திற்கு பின் அவர்களுக்கு முக்தியை அளிக்க வல்லது இந்த பாசாங்குச ஏகாதசி விரதம். ஒருவர் பல நாட்கள் புலன்கள் அனைத்தையும் அடக்கி தவம் இருந்து அதன் மூலம் என்ன பலன் பெறுவாரோ அதனை இந்த பாசாங்குச ஏகாதசி விரதம் இருப்பதன் மூலம் இருக்கும் இடத்திலிருந்தே அடைய முடியும். ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ மிக மோசமான பாவங்கள் செய்திருப்பினும் செய்த பாவத்தை உணர்ந்து மனம் வருந்தி பகவான் விஷ்ணுவிடம் மனமுருகி வேண்டி பின்னர் மனம் திருந்தி இந்த பாசாங்குச ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் அவரது அனைத்து பாவங்களும் நீங்கி அவருக்கும் முக்தியை அளிக்க வல்லது இந்த பாசாங்குச ஏகாதசி விரதம். ஒருவர் பல புண்ணிய கஷேத்திரங்கள் சென்று புனித நீராடி பெறுகின்ற புண்ணியத்தினை இந்த பாசாங்குச ஏகாதசி விரதம் இருந்து அன்றைய தினம் ராமா, விஷ்ணு, மாதவா, கிருஷ்ணா என்று நாம ஜெபம் செய்வதன் மூலம் பெற முடியும். அப்படி செய்பவர்கள் அவர்களது மரணத்திற்கு பின் யமலோகம் செல்லாமல் நேரடியாக விஷ்ணுவின் பாத கமலங்களை அடைவர். மேலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூறுகையில், வைஷ்ணவத்தை நிந்தனை செய்யக்கூடிய சைவர்களும் சைவத்தை நிந்தனை செய்யக்கூடிய வைஷ்ணவர்களும் இருவருமே கண்டிப்பாக நரகத்தினை அடைவர். அதனை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சந்தர்ப்பவசத்தால் அப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர்களை அறியாமல் பேசியிருந்தால் அவர்களும் இந்த விரதத்தினை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். மேலும் அஸ்வமேத யாகம், ராஜசூய யாகம் ஆகிய மிகப்பெரிய யாகங்களை செய்து பெறக்கூடிய பலன்களை இந்த ஏகாதசி விரதத்தினை கடைபிடிப்பதன் மூலம் எளிதாக அடையலாம். ஒரு பத்தினி பெண்ணானவள் எப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன் கணவனை விட்டு கொடுக்காமலும் கணவனை விட்டு அகலாமலும் இருப்பாளோ, அதுபோல ஒருவரது பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்களின் பலனானது கர்மாவாக அவர்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட கொடும் பாவங்கள் கூட இந்த பாசாங்குச ஏகாதசி விரதம் இருப்பதன் மூலம் அகன்றுவிடும். இதன் மூலம் இகபர வாழ்வில் அவருக்கு தேவையான பொன், பொருள், மனை, உணவு தானியங்கள் மற்றும் அழகான குடும்பம் என அனைத்தும் அமையும். அதன் பின்னர் அவர் காசி, கயா மற்றும் புஷ்கரம் போன்ற புண்ணிய நதிகளில் நீராடி எந்த அளவு புண்ணியத்தினை பெறுவாரோ அதே அளவு புண்ணியத்தினை பெற்று பகவான் ஸ்ரீஹரியின் பாதார விந்தங்களை அடைவார். இப்படிப்பட்ட பாசாங்குச ஏகாதசி தினத்தில் முழு மனநம்பிக்கையுடன் பகல் முழுவதும் உபவாசம் இருந்து அதன் பின்னர் இரவு முழுவதும் உறங்காமல் விழித்திருந்து பகவான் ஸ்ரீஹரியின் நாம ஜபம் செய்வதன் மூலம் அவரது தந்தை வழியில் 10 தலைமுறையினர் செய்த பாவங்களையும் தாய் வழியில் 10 தலைமுறையினர் செய்த பாவங்களையும் தனது மனைவி அல்லது கணவர் வழியில் 10 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து அவர்களை விடுவிக்கக்கூடிய வல்லமையை தரவல்லது இந்த பாசாங்குச ஏகாதசி விரதம். இந்த விரதத்தினை 6 வயதிற்கு மேலுள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கடைபிடிக்கலாம். மேலும் விரதத்துடன் அன்றைய தினம் தானம் வழங்குவதும் முக்கியத்துவம் பெறுகின்றது. அன்று ஸ்வர்ணம் எனப்படும் தங்கம், தானியம் விளையும் பூமி, பசுக்கள், காலணி, குடை, தண்ணீர் அல்லது எள் என அவரவர் சக்திக்கேற்ப முடிந்த அளவு தானம் வழங்கினால் மிகப்பெரிய புண்ணியத்தினை பெறுவர். அவரவர் சக்திக்கேற்ப ஏதாவது ஒரு சிறு தானத்தினை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவ்வாறு முழு மனதுடனும் முழு நம்பிக்கையுடனும் விரதம் இருந்து தானமும் அளித்தவர்கள் இகபர வாழ்வில் சகல செல்வ வளங்களையும் பெற்று செழிப்போடு வாழ்வர். மேலும் அவர்களது மரணத்திற்கு பின் ஸ்ரீஹரியின் ஆசீர்வாதமாக அவர்கள் யமலோகம் செல்லாமல் நேரடியாக விஷ்ணுவின் வைகுண்டம் சென்றடைவர். கடந்த பிறவியில் ஏதோ ஒரு வகையில் பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் பொது குளங்களை ஏற்படுத்தியவர்கள், நீர்நிலைகளை உருவாக்கியவர்கள், பாதசாரிகள் ஓய்வு எடுப்பதற்கு அறை கட்டி கொடுத்தவர்கள், அன்னச்சத்திரம் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையிலோ அன்னதானம் செய்தவர்கள், திருக்கோயில்கள் கட்டியவர்கள் மற்றும் பல புண்ணிய காரியங்களை தொடர்ந்து செய்தவர்கள்தான் இந்த பிறவியில் நோய்களில் இருந்து விடுபட்டும் இகவாழ்விற்கு தேவையான பொருள்களை பெற்றும் ஆரோக்கியமாகவும் வளமான வாழ்வையும் பெற்று வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு கூட இந்த பிறவியில் என்ன பாவ புண்ணியங்கள் செய்து வருகின்றார்கள் என்பதை பொறுத்தே அடுத்த பிறவியானது அமையும். ஆனால் எவர் ஒருவர் இந்த பிறவியில் பாசாங்குச ஏகாதசி விரதம் இருக்கின்றாரோ அவர் நேரடியாக ஸ்ரீஹரியின் பாதார விந்தங்களை அடைய முடியும். இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மகாராஜா யுதிஷ்டரிடம் பாபாங்குச ஏகாதசி அல்லது பாசாங்குச ஏகாதசி விரத மகிமையை பற்றி எடுத்து கூறினார். மேலும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்களும் இந்த புண்ணிய கதையை கேட்டவர்களும் பிறருக்கு எடுத்து சொல்பவர்களும் மிகுந்த புண்ணியத்தினை அடைவார்கள் என்று brahmavaivarthapuranam தெளிவாக எடுத்துரைக்கின்றது. ஆகவே அன்பர்களே, நமது இப்பிறவி எப்படி இருப்பினும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் அடுத்த பிறவியின்றி இருக்கவும் பாபாங்குச ஏகாதசி தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை. வாய்ப்பு இருப்பவர்கள் ஏகாதசி அன்று 3 வேளையும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம், அல்லது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரு வேளையோ அல்லது இரு வேளைகளோ இருக்கலாம்.
வாய்ப்பு இருப்பவர்கள் பழங்கள் மற்றும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் பகவான் நாமாவை ஜெபிக்கலாம். அவரவர் இல்லங்களிலேயே perumal படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபடலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக பெருமாளை மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ekadasi விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது Oru Thuli Aanmeegam WhatsApp குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ekadasi விரத பலனை அடைய ekadasi அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ekadasi விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.